சமீபத்தில் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வந்து செய்யக்கூடிய லட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அசுத்தத்தை வந்து கலந்துட்டாங்க. அது அசுத்தம் தான் நம்ம சொல்லணும். ஸோ அதை கலந்துட்டாங்க. ஸோ அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலே வந்து அசுத்தமாயிடுச்சு. ஸோ அதை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஸோ அந்த லட்டு தயாரிக்கக்கூடிய இடத்த வந்து பார்த்தீங்கன்னா தூய்மைப்படுத்திட்டாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அங்கே துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய பவன் கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக விரதம் வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. ஸோ அதே விரதத்தோட முடிவு நாளில் வந்து நான் கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணி அதுக்கான எல்லா அனைத்து வேலைகளும் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த பிரச்சனை எல்லாமே எதுக்காக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, லட்டுல கலக்கப்பட்ட நெய், அந்த நெய் வந்து சுத்தம் இல்லாம போனதாலதான் இந்த பிரச்சனையே. ஸோ இதன் மூலம் நம்ம என்ன சொல்ல போறோம்னா, இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெய்யில கலப்படம் செய்யப்பட்ட நெய்யா கலப்படம் செய்யாத நெய்யா இதுதான் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை நாமளே வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டுல நிறைய நெய் இருக்கு. சாமி விஷயத்திலே கோளாறு பண்ண நம்ம ஆளுங்க நமக்கு நல்ல நெய்யை கொடுத்துக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வீட்டுல இருக்கிற நெய் வந்து சுத்தமான நெய்யா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம நேரடியாக நம்ம வீட்டு கிச்சனுக்கே போயிட்டு கிச்சன்ல இருக்கக்கூடிய நெய் சுத்தமான நெய்யா இல்லையான்னு சில டிப்ஸை வச்சு பயன்படுத்தி தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப எளிமையான விஷயம் தான். வாங்க போகலாம் கிச்சனுக்கு. ஸோ நெய் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அது இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் நமக்கு உடம்புக்கு மட்டும் இல்லை, உடம்பு உள்ளுறுப்புகளுக்கும் வெளி அதாவது வெளி சருமத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நெய்யில அபரிவிதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நெய்யில இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ. இந்த வைட்டமின் ஏ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரும பிரச்சனை, இது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா ஆஹ் நெய் வந்து பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ இது வந்து பாத்தீங்கன்னா இதயத்தை வலுவடைய வைக்கும். அதாவது இதயத்தை பாதுகாக்கிற விஷயத்துல இந்த நெய் வந்து பங்களிக்குதுன்ற விஷயத்துல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் அபரிவிதமான சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த நெய் வந்து பாத்தீங்கன்னா தவறான அதாவது கலப்படம் செய்யப்பட்ட ஆஹ் வெளிச்சந்தைகளை கிடைக்கக்கூடிய மலிவான நெய்யில வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சத்துக்களுக்கும் மாறாக நமது உடம்புக்கு எல்லா விதமான பிரச்சனையும் கொண்டு வந்துடும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது மாதிரி மாட்டு இறைச்சி, ஆஹ் பன்றி, மீன்கள், இது மாதிரி விஷயம்லாம் வந்து கல மிக்ஸ் பண்றதால அதுக்கு கெடுதல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்ப சேதப்படுத்திடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக தான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெய் வந்து சுத்தமான நெய்யா இல்லையான்னு சின்ன சின்ன டிப்ஸை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு மூணு டிப்ஸை நம்ம பார்க்க போறோம். அதுவே போதும். ரொம்ப விலாவரியா ரொம்ப வந்து நம்ம சயின்டிஸ்ட் லேபெல்லாம் வந்து போய் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப எளிமையான இந்த டிப்ஸை நான் சொல்றதை நீங்க பண்ணி பார்த்தாலே நம்ம வீட்டுல இருக்கிற நெய் சுத்தமான நெய் எல்லாம் தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ரொம்ப எளிமையான ஸ்டெப்பு, ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிறீங்க. ஸோ கண்ணாடி கிளாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, வேற கிளாஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிறீங்க, அதில் கொஞ்சம் தண்ணியை பிடிச்சிக்கிறீங்க, மேல் மட்ட அளவு வரைக்கும் தண்ணி பிடிக்கிறீங்க. அந்த தண்ணியில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெய்யை காய்ச்சறீங்களா, அந்த காய்ச்சின நெய்யை காய்ச்சின நெய்யை வந்து காய்ச்சி தான் பயன்படுத்தி எனக்கு கட்டிடும். ஸோ காய்ச்சின உடனே அது திரவ நிலைக்கு வந்துடும். ஸோ அந்த நெய்யை ஒரு சொட்டு அந்த தண்ணியில விடுறீங்க.
தண்ணியில விட்டதும் அந்த நெய் தண்ணி மேலேயே மிதக்குச்சுன்னா அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அது சூப்பர்னு சொல்லலாம். ஸோ தண்ணியில கரைஞ்சிருச்சுன்னா நெய்யில என்ன இருக்குன்றது நமக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிடும். ஸோ இது ரொம்ப ஒரு எளிமையான விஷயம். இந்த ஒரு விஷயத்த பண்ணாலே போதும், ரொம்ப நம்ம வாங்கிக்கிற நெய் சுத்தமான நெய்யா இல்லையான்னு தெரிஞ்சிடும். தண்ணி மேல வந்து பாத்தீங்கன்னா அது மிதக்கணும், தண்ணி கூட அது சேரக்கூடாது, அவ்வளவுதான் மேட்ரு. தண்ணி கூட சேர்ந்துச்சுன்னு சொன்னாலே அதுல வேறு விதமான மேட்ரு இருக்குன்றது மேட்ரு, அவ்வளவுதான். அதுல பன்றி கொழுப்பும் இருக்கலாம், மாட்டு கொழுப்பும் இருக்கலாம், மீன் கொழுப்பும் இருக்கலாம், ஏதோ. ஆனா அது ஒரிஜினல் இல்லைன்றது மட்டும் ஊர்ஜிதமான விஷயம். ஸோ நீங்க எந்த பிராண்ட் நெய்யை வாங்கியிருந்தாலும் சரி, இப்பவே நம்ம வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு கண்டிப்பா இதை செய்யணும் அப்படின்னு தோணும். ஏன்னா சாமிக்கே பண்ண ஆளுங்க கண்டிப்பா நமக்கு எதனா பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்ற சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவே நாங்க மேக் பண்ணோம். ஸோ ரொம்ப எளிமையான விஷயம் தான். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கிளாஸ், கிளாஸ்ல தண்ணி, ஒரு சொட்டு நெய், வேலை முடிஞ்சுது, அவ்வளவுதான். ஸோ அடுத்த எளிமையான டிப்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவும் ரொம்ப எளிமையான டிப்ஸ் தான். இதுக்காக நாம பெரிய லேப்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுவும் நம்ம வீட்டு கிச்சன்லேயே பண்ணிடலாம். ஸோ ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரம் எடுத்துக்கிறீங்க. அந்த பாத்திரம் தண்ணி நிரப்புறீங்க. அந்த தண்ணியை நம்ம சுடு தண்ணி போடுவோம் இல்லைங்களா, குடிக்கிறதுக்காக சுடு தண்ணி போடுவீங்களா, அது மாதிரி ஒரு பாத்திரம் சுடு தண்ணி போடுங்க. சுடு தண்ணி போட வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்த பிறகு நம்ம கிட்ட இருக்கிற நெய்யை சாம்பிளுக்கு கொஞ்சம் எடுத்து அதில் விடுறீங்க. வேலை முடிஞ்சுது. தண்ணியை இறக்கி வச்சிடுறீங்க. இறக்கிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு போய் நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். நெய் அதில் இல்லாம இருந்துச்சுன்னா, அதாவது நெய் நீங்க போட்டதே தெரியாம இருந்துச்சுன்னா ஆஹ் அது சுத்தமான கலப்படமற்ற நெய்ன்னு சொல்லலாம். மேல ஒரு லேயர் போல வந்திருந்துன்னா அதுதான் கலக்க அந்த நெய்யில கலக்கப்பட்ட பொருள். அது எந்த பொருளா இருக்கட்டும் அது நமக்கு தெரியாது. ஆனா அதுல கலக்கப்பட்ட பொருள் ஒரு லேயர் போல வந்துடும், அழுக்கு போல மேல தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் கலப்படம் செய்யப்பட்ட நெய் அப்படின்றத நீங்க ஊர்ஜிதப்படுத்திக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டிப்ஸும் ரொம்ப ரொம்ப சாதாரண, ரொம்ப கேஷுவலா நம்ம வீட்டுல ரொம்ப கமர்ஷியலா பண்ணுவோம். ஒன்று சில் வாட்டர், ஒன்று ஹாட் வாட்டர், அவ்வளவுதான் மேட்டர் தவிர மற்றபடி ரொம்ப எளிமையா பாத்துக்கலாம், உங்க சந்தேகத்தையும் தீர்த்துக்கலாம். இறுதியா நாம வச்சுக்கிற நெய் சுத்தமான நெய்யா அப்படின்னு நம்ம செக் பண்ண போற இந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த நம்ம மேல சொன்ன ரெண்டு விஷயம் காட்டிலும் ரொம்ப எளிமையான விஷயம். நேரா கிச்சனுக்கு போறீங்க, நெய் பாட்டில எடுக்கிறீங்க, நெய் பாட்டில இருந்து நெய்யை எடுத்து உங்க உள்ளங்கையில கொஞ்சம் போடுறீங்க. போட்டு நம்ம ரெண்டு கையா கச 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 கசன்னு இப்படி தேய்க்கிறீங்க. வேலை முடிஞ்சுது. ரெண்டு கையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நெய் ரெண்டு கை ஃபுல்லா பரவிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ லைட்டா ஸ்மெல் பண்ணி பாருங்க, அந்த ஸ்மெல்லே தெரிஞ்சிடும் அது சுத்தமானதா சுத்தம் இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்டிப்பா உங்க எல்லாராலையும் அதை கண்டுபிடிக்க முடியும். அந்த சென்ஸ் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே இருக்கு அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கையில தேய்ச்சி நீங்க ஸ்மெல் பண்ணும்போது அந்த சுத்தமான நெய்யை அதை காட்டி கொடுத்துரும். சுத்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சின்ன வயசுல எல்லாம் பண்ணிருப்போம், லைட்டா கையில எச்சத்து போயிட்டு தேய்ச்சி முகத்தை பார்த்தா என்ன நடக்கும், அதுதான் நடக்கும் அந்த இடத்துல. புரியுதுங்களா இப்ப விஷயம்? ஸோ அதுக்காக தான் இந்த கடைசி டெஸ்ட் ரொம்ப எளிமையான டெஸ்ட். கையில இருக்கக்கூடிய நெய்யானது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துல இருக்கும். நம்ம எடுத்து அதை அப்ளை பண்ணும்போது நம்ம கை ஃபுல்லா அது அப்படியே அந்த கலரா அந்த கலராகவே இருக்கணும்.
சுத்தமா கலரே இல்லாம தேங்காய் எண்ணெய் போல அது டோட்டலா மாறிச்சுன்னு சொன்னா, தேய்க்கும் போது டோட்டலா தேங்காய் எண்ணெய் போல மாறிச்சுன்னு சொன்னா, அதாவது கலர் இல்லாம நிறமற்ற பொருளா அது மாறுன்னு சொன்னா அது கலப்படமான பொருள்னு நீங்க அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா நாம சொன்ன இந்த மூணு டிப்ஸும் ரொம்ப எளிமையான டிப்ஸ். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெய், நாம வாங்கக்கூடிய பிராண்டு எந்த பிராண்டோ, நாம வாங்கக்கூடிய பிராண்டு சுத்தமான பிராண்டா இல்லையா, கலப்படம் செய்த நெய்யா இல்லையான்ற விஷயத்தை நீங்க தெளிவடைஞ்சிடலாம். ஏன்னா திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடந்த அந்த அசம்பாவிதமான சம்பவம் நம்ம வீட்லயே நடக்கக்கூடாது. நாமளும் வந்து கடவுளுக்கு வந்து பொருளை படைக்கிறோம். ஸோ கண்டிப்பா வந்து அது சுத்தமானதா இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு அச்சுறுத்தலும் இருக்கும். கடவுளே வந்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னும் போது கடவுள் சன்னிதானத்திலே செய்திருக்கக்கூடிய தவறு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஸோ கண்டிப்பா எல்லாருக்குமே டவுட் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ இது கண்டிப்பா இந்த பதிவு உங்களை போலவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பா தேவைப்படும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. எளிமையா வந்து நெய் ஒன்று ஒரிஜினலா இல்லையான்றது ரொம்ப எளிமையா புரிஞ்சுப்பாங்க. அவ்வளவுதான், சிம்பிள் மேட்டர் அது. அதுக்காக ரொம்ப நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதே இல்லை. ஸோ அதுக்காக தான் அவங்களுக்கும் ஷேர் பண்ண சொல்றேன். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.